இதுதான்டா ரியல் Kanguva அப்படின்னு ஒரு படம் வந்திருக்குன்னா அந்த படத்தோடைய பெயர் தான் gladiator two. ஆமாங்க, நம்ம Kanguva பார்ப்போம். Kanguvaல ரெண்டு கதை ஓடும். முன் ஜென்மத்தில் ஒரு பையனுக்கு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றுறதுக்காக இந்த ஜென்மத்தில் ஒருத்தவர் போராடுவார். சரி, ஒரு வேளை வந்து இந்த முன் ஜென்மத்தில் இருக்கிற பையன் வந்து சாகாமல் அவன் உயிரோடு இருந்து அவன் அதுக்கப்புறம் பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் அதே இடத்துல அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறான் அப்படின்னு யோசிச்சோம்னா அதுக்கு பேர் gladiator two. அவ்வளோதான் வித்தியாசம். கிளாடியேட்டர் ஃபர்ஸ்ட் படத்துக்கு அந்த படத்துடைய ஹீரோவான ருசல் க்ரோவுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு ஆஸ்கார் அவார்டு கிடச்சி அந்த படத்துக்கு அப்புறம் வந்து பயங்கரமாக பேசினாங்க. பல பேருடைய ரெஃபரன்ஸே கிளாடியேட்டர் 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 அப்படின்லாம் சொல்லப்பட்டுருச்சு. ஏன்னா அந்த காலோசியம், அதே மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து இந்த கிளாடியேட்டர்ஸ், அடிமைகள், கொத்தடிமைகள், இவங்களுக்கு சுதந்திரம் எப்படி கிடைக்கிது, ஒரு நாட்டு அரசன் ரோமன் வந்து எப்படிலாம் வந்து கொடுங்கோல் ஆட்சி பண்ணுறான், அந்த கொடுங்கோல் ஆட்சியிலேருந்து ஒரு சாதாரண வந்து ஒரு போர் வீரன் அடிமையாகி அந்த அடிமையிலிருந்து அவன் எப்படி மீண்டு வரான், அந்த ராணியை கைப்பற்றான். சூப்பர் படம் கிளாடியேட்டர். எப்போதான எத்தனை தடவை பார்த்தாலும் அந்த படம் சலிக்கவே சலிக்காது. அப்படி ஒரு படம். பல பேருடைய ஃபிலிம் மேக்கிங் கிளாஸில் வந்து அந்த படம் ஒரு ரெஃபரன்ஸாகவே வச்சுருக்காங்க. ஸோ அந்த படத்துடைய எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் தான் இந்த gladiator two. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லிசியஸ் அப்படிங்கிற ராணியோடைய பையனை வந்து சேவ் பண்ணுறதுக்காக தான் கிளாடியேட்டர் வந்து ஏலியஸ் மார்க்கஸ் வந்து அவ்வளோ வேலைகள் பண்ணியிருப்பார். கடைசியில் வந்து அவர் இறந்துருவார். இப்போ அந்த பையன் வளர்ந்து ஏதோ ஒரு ஊரில் சாதாரண ஒரு ஆளாக வளர்ந்துக்கிட்டு இருப்பான். அவனை வந்து திடீர்னு அந்த ஊரில் நடக்கிற ஒரு போரில் ரோமானியர்கள் போர் தொடுத்து வரும்போது அந்த தளபதி வந்து அவருடைய மனைவியை கொலை பண்ணிடுவார். மனைவியை கொலை பண்ண ஆத்திரத்தில் எப்படியாவது அவன் தலையை வெட்டணும் அப்படிங்கிற கோபத்திலேயும் ஒரு அடிமையாக திரும்பவும் வந்து ரோமாபுரி நாட்டுக்கு செல்வார். அந்த ரோமாபுரி நாட்டில் வழக்கம் போல தான் அதில் வந்து அடிமையை வா விலைக்கு வாங்குற ஒருத்தவராக டென்சல் வாஷிங்டன் வருவார். அவருடைய வேலை என்னன்னா அடிமைகளை வாங்கி அந்த கோலோசியத்தில் போய் விளையாட விட்டு அதன் மூலமாக காசு பார்க்குறது அவருடைய வேலை. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபைட்டுலேயே வந்து ஒரு குரங்கு மாதிரி இருக்கும், குரங்கு நாய் மாதிரி இருக்கும். அது வந்து எல்லாரையும் கடிக்கும். இந்த இடத்துல நம்ம ஆள் ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா அந்த குரங்கவே கடிச்சிருவாப்புல, அதையே கடிச்சு தின்றுவாப்புல. அம்மாவாசை நாய் கடிச்சியாங்க அப்படிங்கிற மாதிரி அதையே கடிச்சு சாப்பிட்டு அந்த அளவுக்கு வந்து பெரிய ஆளாரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். என்ன பண்ணுவார், டென்சல் வாஷிங்டன் அவரை வாங்கிடுவார். அவரை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கொலோசியத்தில் போய் விளையாடும் போது அவரை பற்றின விஷயங்கள்லாம் எல்லாருக்கும் புரிய வரும். இவனை பார்த்தா அடிமை மாதிரி தெரியாது, ஏதோ ராயல் பிளட் மாதிரி இருக்குது, நீ யார் என்ன அப்படின்னும் போது அந்த கதை விரிவடையும். அவ்வளோ அழகா ஒரு படம். ஒரு படம் நம்ம ஒரு பிரம்மாண்டமான படம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு கண்ணில் எடுத்து ஒட்டிக்கிற விஷயம் தான் விஷுவல்ஸ் தாங்க. ஒரு ரோம் நகரத்தை வந்து வடிவமைக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் தான். அன்றைய காலகட்டங்களில் இருக்கிற ரோமாபுரி நகரத்தை வடிவமைக்கிறது அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. ஸோ அந்த ஒரு விஷயம். அதே மாதிரி கொடுங்கோல் ஆட்சி புரிகிற இரண்டு அண்ணன் தம்பி, அவங்களுடைய கார்சக்கா சேட்டா அப்படிங்கிற அந்த ரெண்டு பேர் சின்ன பசங்க. ஆனால் வந்து அந்த கேபினெட்டில் இருக்கிறவங்களால வந்து அவன் கொடுங்கோல் ஆட்சி நடத்துறது, அவன் இஷ்டத்துக்கு ஒன்று பண்ணுறது, எல்லாரும் அடிமைகள் வாழ்கிறது, அந்த ஒரு கல்ச்சுரல் வேல்யூஸை அவ்வளோ அழகாக டிஃபைன் பண்ணியிருப்பார் இந்த படத்துடைய இயக்குனரான ரிட்லி ஸ்காட். ரிட்லி ஸ்காட் டேரக்டரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா டோனி ஸ்காட், ரிட்லி ஸ்காட் இவங்க ரெண்டு பேருமே வந்து producers cum directors cum writers. இவங்களுடைய படங்கள் எல்லாருமே வந்து செம்மையாக இருக்கும். நீங்கள் ஃபிலிமோகிராஃபியில் போய் ரிட்லி ஸ்காட்டுன்னு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஏகப்பட்ட படங்கள் ஹிட்டான படங்கள் எல்லாமே ரிட்லி ஸ்காட்டோடைய படங்களாக இருக்கும். சமீபத்தில் எக்ஸோடஸ் காட் வர்சஸ் டெவில் அப்படின்னு ஒரு படம், அதுவுமே வந்து ரிட்லி ஸ்காட் படம் தான். ரிட்லி ஸ்காட்டோட படங்கள் எல்லாமே தனித்துவம் பெற்றதாக தான் இருக்கும். அதுலேயும் வந்து ரிட்லி ஸ்காட்டுக்கு இந்த டென்சில் வாஷிங்டன் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த படம் ஹிட்டுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள்ங்கிறதுனால நிறைய படங்கள் அவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து இது எல்லா படமும் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துலையுமே டென்சில் வாஷிங்டன் ஒரு வில்லன் ரோல் பண்ணியிருப்பாரு. அதாவது இந்த பாபி தியோல வந்து கங்குவால கத்திக்கே இருப்பார், ஊ ஊ ஊ கத்திக்கிட்டே இருப்பார். இந்த மனுஷன் கத்தவே மாட்டாப்புல, ஆனால் நமக்கு பயமா இருக்கும், சிரிச்சுக்கிட்டே இருப்பார். உடம்பையும் இதையும் பார்க்கும்போது நமக்கு பயம் வரும், என்னடா இது இப்படி பண்ணி வச்சிருக்காரு மனுஷன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து பயம் கொடுக்கும். இந்த படத்துக்கு எனக்கு தெரிஞ்சு அவர் இந்த வில்லத்தனமான ஆக்டிங்க்கு சப் பெஸ்ட் சப்போர்ட்டிங் ரோலுக்கு ஒரு ஆஸ்கார் அவார்டு கூட கன்ஃபார்ம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சட்டில் ப்ளே பண்ணியிருப்பாரு டென்சல் வாஷிங்டன். அதே மாதிரி இந்த படத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். கங்குவால வந்து நூறு பேர் இந்த கையை வெட்டுற சீன் எல்லாருக்கும் தெரியும். இந்த கையை வெட்டுற சீன் இருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கசாப் கடை பாய் தோத்து போயிடுவாப்புல. ஏன்னா அவன்லாம் கறி வெட்டுவான் பார்த்துங்க, அப்படி ஸ்பீடாக வெட்டுவான், எங்கே கரை வரல வெட்டிடுவாங்கன்னு நமக்கு பயமாக இருக்கும். அதை விட ஸ்பீடாக அங்கே கையை வெட்டுவாங்க. இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், காசிமேடு ஸ்பீடு செல்லுன்னு ஒருத்தர் இருக்கார். எப்படி பெரிய மீன் கொடுத்தாலும் பத்து நிமிஷத்தில் வெட்டி முடிச்சிருவார். அவரெல்லாம் வந்து இங்கே கற்றுக்கிறணும். ஏன்னா அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரி கையை வெட்டுற சீன் எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக முடிச்சுக்க முடியும். அந்த மாதிரி வந்து அஞ்சு நிமிஷத்தில் கற்றுடுவார். ஸோ அப்படி வந்து இந்த கையை வெட்டுற சீன்லாம் இருக்கும். இவ்வளோ ரண கொடூரமாக இருக்குல்ல, ஆனால் இதுலேயுமே வந்து ஒரு கையை வெட்டுற சீன் வருங்க. இந்த கையை வெட்டுற சீனை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு படியமைப்பு இருக்கும், ஆத்தாடி அப்படின்னு. ஏன்னா அந்த போரோடைய அந்த உக்கிரம் அந்த ஒரு இடத்துல வந்து அந்த ஒரு விஷயம் காட்டுறாங்க அப்படின்போது நமக்கு அப்படி இருந்துச்சு. அதே மாதிரி விஷுவலில் வந்து வாயை பொளந்து பார்ப்பீங்க, வாயை பொளந்து பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் அந்த ப்ரொடியூசர் வந்து கங்குவாவுக்கு சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து வாயை பொளந்து நம்ம பார்த்தது வந்து Gladiator டூவில் தான். அவ்வளோ வாயை பொளந்து பார்த்தோம் ஒவ்வொரு விஷுவலையும் பார்க்கும்போது. என்ன ஒரு பிரம்மாண்டம். இங்கே வந்து படம் முழுசும் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இருந்தாங்க. நாங்கள் அங்கே இருந்தாங்களான்னு தெரியல, ஆனால் இங்கே படம் முழுசும் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் தான் இருந்தாங்க. எப்படி தான் அதை ஆர்கனைஸ் பண்ணாங்கன்னு தெரியல. ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு ஏதோ ஒரு நூறாவது இடத்துல ஒரு பேக்கில் இருக்கிறவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏ கேமரா நம்ம கண்ணிலே இல்லைப்பா, நான் ஏன்ப்பா பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு அவர் மெத்தன போக்கா இல்லாமல் அந்த கேரக்டர் கொடுத்த காசுக்கு வேலை பார்த்துருக்காரு. அதனால தான் அந்த ஹாலிவுட் சினிமா தனியாக தனிச்சு நிற்கிது தெரியுது. ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் பேப்பர் ஒர்க்கில் அவ்வளவு கிளாரிட்டியாக எழுதியிருக்காங்க. அந்த கிளாரிட்டி தான் நீங்கள் ஒவ்வொரு சீன் பை சீனும் கட்டமைக்கும் போது அடுத்த காட்சி இதுதான் வரப்போகுது, அடுத்த காட்சி இதுதான் வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சாலுமே கூட அந்த விஷுவலில் இருக்கிற பியூட்டி நம்மளை வந்து யோசிக்கவே விடாம படம் பார்க்க வைக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன பிரச்சனை, கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி படம் எடுக்கல, அதனால தான் ஓடலை, இல்லை அதுக்கேற்ற மாதிரி இல்லை, ஐயோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவங்களும் தான் படம் எடுத்து வச்சிருக்காங்க, அந்த படம்லாம் ஓடும்போது இந்த படம் ஓடலையா அப்படி தான் நமக்கு யோசிக்கிறது. சரி விடுங்க, நம்ம இந்த கங்குவை விட்டுருவோம், ஏற்கனவே தலைவலியோட நம்ம இதை பற்றியும் பேச வேணாம். Gladiator டூக்கே வரும். Gladiator டூவில் மியூசிக் அடுத்து முக்கியமான ஒரு விஷயம். மியூசிக் வந்து பொதுவாக என்ன பண்ணுவாங்க, ஒரு படத்தை எலிவேட் பண்ணும். இந்த படத்தில் மியூசிக் எங்கன்னு நீங்கள் பிரிச்சே பார்க்க முடியாது. அந்த படத்தோட கதை கோர்வையிலேயே அந்த மியூசிக் போகும்.
அந்த மியூசிக் உங்களுக்கு ஒரு படபடப்பை கொடுக்கும். என்னடா இது, இது அடுத்து என்னடா போகுது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான சென்ஸ்லேயே தான் போகும். ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு மியூசிக் இருக்கும். ஒருத்தன் பழி வாங்குறான் அப்படின்னா அந்த பழிக்கு உண்டான காரணம் என்ன அப்படிங்கிறது ஒரு வேலிடான ரீசன் இருக்கும். ஒருத்தன் ஒரு இடத்துல புரட்சி உண் உண்டு பண்ணுறான் அப்படின்னா ஒரு விரல் புரட்சி எல்லாம் தூக்குறது கிடையாது. ஒரே ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தையால் ஒட்டு மக்கள் மக்களுமே வந்து கிளர்ந்து எழுவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு காட்சி இருக்குது பார்த்தீங்களா, பிரம்மாண்டத்தின் உச்சம். இதுக்கு மேலே என்ன வேணும்? அதே மாதிரி ஒரு வில்லன் அப்படிங்கிறவன் எவ்வளோக்கு எவ்வளோ அழகாக நாசுக்காக ப்ளே பண்ணுவான். ஒரு அரசவையில் இருக்கிறவன் மக்கள் பார்க்குற மாதிரிலாம் ஒரு வில்லத்தனம் பண்ணுவானா அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருப்பாங்க. Gladiator two வாயை பிளந்து எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல தரமான படம். அப்படியே இந்த Kanguva இருக்கும், ஃப்ரீயாக இருக்குன்னு நினச்சி வச்சுக்கோங்களேன், பக்கத்துலேயே Gladiator two இருக்கும், இங்கிட்டு போயிருங்க, போய் இந்த படத்தை பார்த்துருங்க, கொஞ்சம் நீ திருப்தியாக வரலாம். படம் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் வந்து, ஏன்னா கீழே சப்டைட்டில்லாம் போடுறாங்க, படம் நல்லாவும் இருக்குது, பார்க்கலாம். எங்களுடைய பார்க்கலாம்.